டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே, டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே. ஐம்பத்தி மூணு வருஷமா அதே கதறல்கள். ஆதாரத்தோட தான் சொல்றேன். அனுமதிக்கப்பட்ட அந்த லெவலை தாண்டி இரு பாட்டிலுக்கு பத்து ரூபா, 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 பாட்டிலுக்கு பத்து ரூபா. பேசுறது கேக்குதா? நான் பேசுறது நல்லா கேக்குதா?
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, கரூர் துயர சம்பவத்தை சிபிஐ வந்துட்டு விசாரிச்சிட்டு இருக்கு இல்லையா? இந்த சிபிஐயினுடைய விசாரணையில் சமீபத்தில் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு சிபிஐ வந்துட்டு பல கோணங்களில் விசாரணை செஞ்சிட்டு இருக்காங்கன்ற விஷயம் நமக்கு தெரியும். இதுவரைக்கும் முன்னூற்று ஏழு நபர்களுக்கு சம்மன் கொடுக்கப்பட்டு அந்த முன்னூற்றி ஏழு நபர்களில் இதுவரையில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்துட்டு விசாரணைக்கு உட்படுத்தி ஆயிற்று சிபிஐ. அந்த இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள்கிட்ட இரண்டு முறை மூன்று முறை விசாரணைகள் கூட சில நபர்கள்கிட்ட சிபிஐ விசாரணை நடத்தி இருப்பதாக சொல்றாங்க. அதில் மிக முக்கியமான நபர்களாக பார்க்கப்படுவது அந்த கரூர் சம்பவம் நடந்த அந்த இடங்கள்ல இருந்த கடை உரிமையாளர்கள், அந்த இடத்துல நிரந்தரமாக கடை நடத்தி கொண்டிருந்த அந்த கடையின் உரிமையாளர்கள்ல தான் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு தொடர்ந்து மீண்டும் மீண்டும் அவர்கள்கிட்ட விசாரணை செய்ததாக சொல்றாங்க. அதே வேளையில ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு வந்துட்டு நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு சிபிஐ சம்மன் கொடுக்கப்பட்டு அதில் வந்துட்டு இருபத்தி எட்டு ஓட்டுநர்கள் விசாரணைக்கு ஆஜராகி அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருப்பதாக சொல்றாங்க. ஆனால் சம்மன் பெற்றுக்கொண்டு பல ஓட்டுநர்கள் வந்துட்டு விசாரணைக்கே வரவில்லை, அவர்களை தேடினால் அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்ற தகவலும் கிடைக்கவில்லை என்ற ஒரு தகவல் வெளியாகுது. அவர்கள் தலைமறைவாகி இருப்பதாக சொல்றாங்க. ஏன் இவர்கள் தலைமறைவு ஆகியிருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலும் நம்ம ஏற்கனவே கடந்த காணொலிகளில் பேசியிருந்தோம். ஏன்னா பல ஓட்டுநர்கள் வந்துட்டு ஏன் தலைமறைவானாங்க? இப்போ இருபத்தி எட்டு ஓட்டுநர்கள் வந்துட்டு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அந்த இருபத்தி எட்டு ஓட்டுநர்கள் கொடுத்த வாக்குமூலமும் ஒரே நபரை குறிவைத்து வாக்குமூலம் கொடுக்கிறார்கள். இடையில் எங்கும் நீங்க வாகனத்தை நிறுத்தக்கூடாது, பாதிக்கப்பட்ட நபர்களினுடைய உறவினர்கள் தனியார் மருத்துவமனைக்கு செல்ல சொல்லி சொன்னாலும் கூட, அவர்கள் உங்களை அழைத்தாலும் கூட நீங்க தனியார் மருத்துவமனைக்கு வாகனத்தை திருப்பாதீங்க, எல்லோருமே வாகனத்தை நேரடியாக கரூர் அரசு மருத்துவமனைக்கு மட்டுமே கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு நபர் தொலைபேசியில் சொன்னதாகவும், அதன் அடிப்படையில் தான் நாங்கள் தொடர்ந்து எல்லோருமே கரூர் அரசு மருத்துவமனைக்கே கொண்டு போனோம் அப்படின்ற மாதிரி அந்த ஓட்டுநர்கள் வந்து தொடர்ந்து எல்லாரும் ஒரே மாதிரி அந்த வாக்குமூலத்தை கொடுத்திருப்பதாக சொல்கிறாங்க.
இப்ப கரூருடைய மருத்துவமனைக்கு இடையில பல தனியார் மருத்துவமனைகள் இருக்கு. இந்த வேலுச்சாமிபுரத்திலிருந்து கரூர் ஜிஹெச்சுக்கு செல்லும் வழியில பல தனியார் மருத்துவமனைகள் இருக்கு. நீங்க ஆபத்தான நிலையில ஒரு மனிதரை நீங்க ஆம்புலன்ஸ்ல கொண்டு போறீங்கன்னா அந்த மருத்துவமனை பக்கத்தில் இருக்கிற அந்த மருத்துவமனைக்கு நீங்க ஆம்புலன்ஸ் திருப்பி இருக்கணும். ஏன்னா ஓட்டுநர்கள் வந்துட்டு அதை தான் செய்யணும். தனியார் மருத்துவமனை இருந்தா கூட பக்கத்துல உடனடியாக அவங்களை கொண்டு போய் முதல் உதவியை வந்துட்டு கொடுக்கணும். அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு பக்கத்தில் இருக்கின்ற தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்து முதல் உதவியை அங்க செஞ்சுட்டு அதன் பிறகு அவர்களுடைய நிலையை பொறுத்து அவர்களை அடுத்து எந்த மருத்துவமனைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு அங்க இருக்கின்ற மருத்துவர்கள் சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் தான் வேறு மருத்துவமனைகளுக்கு அவர்களை எடுத்து செல்லணும். ஆனால் இந்த வாகன ஓட்டுநர்கள், இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் கொடுத்த வாக்கு மூலத்துல இது அந்த ஒரு நபர் யாருங்கிறது இன்னும் வெளியாகல. இந்த நபர் வந்துட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரா அல்லது அரசு நிர்வாகத்தை சார்ந்தவரா என்பது இன்னும் வெளியாகல. ஆனால் இந்த நபர் வந்துட்டு எல்லோரையும் கரூர் மருத்துவமனைக்கு கொண்டு வர சொன்னாங்க, அதனால நாங்கள் எல்லோருமே கரூர் மருத்துவமனைக்கு தான் இந்த உடல்களை நாங்கள் கொண்டு போனோம் அப்படின்ற மாதிரி இந்த ஓட்டுநர்கள், அந்த இருபத்தி எட்டு ஓட்டுநர்களும் ஒரே மாதிரியான வாக்குமூலத்தை கொடுத்திருப்பதாக சொல்றாங்க. அந்த ஒரு நபர் யார் என்ற கேள்விதான் வந்துட்டு உண்மையிலேயே மிக பரபரப்பாக இருக்கிறது. அந்த ஒரு நபர் ஏன் இப்படி ஒரு தகவலை இந்த ஓட்டுநருக்கு சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி சிபிஐ கிட்ட இருக்கு. அந்த கேள்விக்கான விடைய அந்த நபரை பிடித்து விசாரிக்கும் பொழுது வெளிப்படும். இன்னும் அந்த நபரை நெருங்கி விட்டதா சிபிஐ என்ற கேள்வி வந்துட்டு கேள்விக்குறியாகவே நிற்கிறது. இன்னும் அதற்கான விடை நமக்கு வெளியாகல, அது வரலை, நமக்கு கிடைக்கல. கிடைக்காத தகவலை நம்மால சொல்ல முடியாது. இப்பொழுது என்ன தகவல் அப்படின்னா, வேலுச்சாமிபுரத்தில் நடந்த இந்த அசம்பாவிதத்திற்கு விஜய் தான் முக்கிய காரணம் அப்படின்னு திமுக தரப்பை சார்ந்த பல ஊடகங்கள் வந்துட்டு அழுத்தம் திருத்தமாக முன்வைக்கிறாங்க. ஏன்னா விஜய் வந்துட்டு அந்த வாகனத்தின் மீது ஏறி பரப்புரை செய்து கொண்டிருந்த பொழுது இந்த கூட்டம் வந்துட்டு அப்படியே அசையுது, காற்றுல நாணல் அசைகிற மாதிரி அந்த கூட்டம் அப்படியே இப்படியும் அப்படியே அசையுதே தவிர அந்த மக்களுடைய கரகோஷத்துல விஜய் வந்து அந்த வாகனத்தின் மேல நின்றுக்கிட்டு என்ன செய்யறோன்னே தெரியாத அவர் மைக்கை எடுத்துட்டு கேக்குதா, நான் பேசுறது கேக்குதா அப்படின்னு அவர் மேல இருந்து கேட்கிறாரு. ஆனா கீழே அவ்வளோ மேல நின்றுட்டு இருக்கிற அந்த மனிதருக்கு கீழே அந்த நெரிசல்ல மக்கள் சிக்கி கொண்டிருப்பது, அங்க நடக்கின்ற அந்த அசம்பாவிதங்கள் எல்லாம் ஓரளவுக்கு அவரால் பார்க்க முடியும், பார்த்திருக்க முடியும் அப்படின்னு இந்த ஆளும் கட்சியை சார்ந்த ஊடகவியலாளர்கள் பேசுறத நம்மளால கேட்க முடியுது. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இவர் ஒரு வாகனத்தின் மீது இருக்கிறார், இரவு நேரம், மிகப்பெரிய கூட்டம். ஆனா அந்த கூட்டத்தில் இவர் வாகனத்தின் மீது இருந்து இவரால் பேசத்தான் முடியுமே தவிர கூட்ட நெரிசல்ல எங்க யாருக்கு என்ன நடக்குதுங்கிறத வாகனத்தின் மேல இருக்கிறவங்களால பார்க்க முடியாது. ஆனா இப்பொழுது விஜயனுடைய வாகனத்தில் இருந்த சிசிடிவி கேமராவை சிபிஐ அதிகாரிகள் எடுத்து சென்றிருக்கிறார்கள். அந்த கேமராவில் என்னென்ன நடந்தது, அந்த இடத்தில் நடந்த அத்தனை சம்பவங்களும் அந்த கேமராவில் இருக்கும், அந்த சிசிடிவியில் இருக்கும். அந்த சிசிடிவியினுடைய ஆதாரத்தை வைத்து தான் இந்த சம்பவம் நடந்தது எப்படி, இந்த சம்பவத்திற்கான முதல் காரணம் யாரு, சம்பவம் நிகழ்வதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார் யார் என்பதெல்லாம் தெரிய வரும். இதுல வந்துட்டு விஜய் தான் முதல் குற்றவாளியாக சிக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்துட்டு திமுகவினுடைய ஆதரவு ஊடகங்கள் அப்படிதான் செய்தியை தொடர்ந்து வெளியிட்டு இருக்காங்க. சமீபத்துல விஜய் கட்சியினுடைய சிடி நிர்மல்குமார், அதே போன்று மதியழகன், இவர்களையெல்லாம் வந்துட்டு சிபிஐ விசாரணைக்கு ஆஜராக சொன்னாங்க. சிபிஐயினுடைய விசாரணைக்கு இவர்கள் ஆஜரானார்கள். அந்த விசாரணையில பத்து மணி நேரத்திற்கும் மேல மதியழகன், நிர்மல்குமார் இந்த இரண்டு நபர்கள்கிட்டையும் பத்து மணி நேரத்துக்கு மேல சிபிஐ வந்துட்டு விசாரணை பண்ணியிருக்கு. அந்த பத்து மணி நேரத்துல இந்த சிடி நிர்மல்குமாரிடமும் மதியழகனிடமும் நடந்த விசாரணைகள் என்ன என்பது வெளியாகல. அந்த விசாரணையினுடைய தகவல் வந்துட்டு ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில இப்பொழுது ஆளும் தரப்பிற்கு சாதகமாக செயல்படுகின்ற ஊடகங்கள் வெளியிடுகின்ற செய்திகள் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒருவேளை காவல்துறை தான் வந்துட்டு இந்த கூட்ட நெரிசல் இந்த அளவுக்கு ஏற்பட காரணம், ஏன்னா இவர்கள் வந்துட்டு சரியானபடி பாதுகாப்பு கொடுக்கல, போதுமான காவல்துறையை கொண்டு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல இவங்க அப்படின்னு விஜய் தரப்பை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்தில் முன்வைத்த அந்த வாதங்களின் அடிப்படையில இங்கு நடந்திருக்கின்ற இந்த சம்பவங்களை பார்க்கும் பொழுது ஒருவேளை காவல்துறையின் பக்கம்தான் குற்றம் இருந்திருந்தா காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளை தான் வந்துட்டு சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கணும். ஆனால் சிபிஐ இதுவரைக்கும் காவல்துறையை விசாரணைக்கு இன்னும் அழைக்கல. சிபிஐ இதுவரைக்கும் காவல்துறையினுடைய ஏடிஜிபியை விசாரணை செய்யாம சிடி நிர்மல்குமார், மதியழகன் போன்றவர்களை அழைத்து விசாரணை செய்திருக்கிறார்கள் அப்படின்னா முக்கியமான குற்றவாளிகள் இவர்கள் தான். ஏன்னா இவர்கள் தான் வந்துட்டு இந்த கூட்டத்தை வந்துட்டு ஒருங்கிணைத்தவர்கள். இவர்கள் தான் வந்துட்டு அங்க கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிறது, அந்த இடத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டாம், இங்கேயே உங்களுடைய பரப்புரையை முடித்துக் கொண்டு இப்படியே சென்று விடுங்கள் என்று காவல்துறையினுடைய ஏடிஜிபி விஜய்க்கு கூறியும் கூட இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த மதியழகன், சிடி நிர்மல்குமார் தான் இல்லை இல்லை எங்களுடைய பரப்புரை வந்துட்டு வேலுச்சாமிபுரத்துல தான் நடக்கணும், வேலுச்சாமிபுரத்துக்கு போறதுக்கு எங்களுக்கு நீங்க வழி செய்யுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் கிட்ட இந்த சிடி நிர்மல்குமாரும் மதியழகனும் கேட்டதாக ஏடிஜிபி அப்பொழுதே தகவல் வெளியிட்டதாக ஒரு செய்தி இருக்கிறது.
அப்படி பார்க்கும் பொழுது சி டி நிர்மல்குமாரும் மதியழகனும் தான் விஜயை வந்துட்டு கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிறது என்று தெரிந்தும் அந்த வேலுச்சாமிபுரத்திற்கு அழைத்து சென்றார்கள். இவர்கள் அங்கு அழைத்து சென்றதனாலதான் இந்த பிரச்சனையே உருவானது. ஆகையால இந்த சம்பவம் நடப்பதற்கு மிக முக்கியமான காரணம் சி டி நிர்மல்குமார், மதியழகன் தான் அப்படின்னு திமுகவினுடைய ஆதரவு ஊடகங்கள் வந்துட்டு செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. ஆனா இதில் இருக்கின்ற உண்மை தன்மை என்ன அப்படின்னு இந்த சிபிஐயினுடைய விசாரணையின் முடிவில் தான் வெளிவரும். ஆனால் இந்த விசாரணையில இன்னும் மிக முக்கியமாக விசாரிக்கப்பட வேண்டிய நபர் அப்படின்னு பார்த்தா உண்மையிலேயே ஏடிஜிபியை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். ஆனால் இன்னும் அவர் விசாரணைக்கு உட்படுத்தவில்லை. அதே போன்று இந்த வழக்கில் மிக முக்கியமான குற்றவாளியாகவே பார்க்கப்படுவது, பேசப்பட்டது வந்து செந்தில் பாலாஜி தான். ஏன் செந்தில் பாலாஜி இன்னும் விசாரணைக்கு உட்படுத்தல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஆனா அந்த கேள்விக்கான விடை கண்டிப்பாக இருக்கு. மக்கள் வந்துட்டு காத்துட்டு இருக்கணும். ஏன்னா விசாரணை வந்துட்டு இன்னும் முடிஞ்சு போகல. விசாரணை இப்பொழுதுதான் துவக்கத்துல இருக்கு. இன்னும் பாதி கிணற்ற கூட இன்னும் தாண்டல. இப்பொழுதுதான் விசாரணை வந்துட்டு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. முன்னூற்று ஏழு பேருக்கு வந்துட்டு சம்மன் கொடுத்து இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் விசாரித்திருக்கிறார்கள். இன்னும் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் விசாரிக்க வேண்டி இருக்கிறது. அதில் வந்துட்டு முக்கிய நபராக செந்தில் பாலாஜி, விஜய் போன்றவர்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. விஜயும் விசாரணைக்கு கண்டிப்பாக ஆஜராவார். விஜய்க்கு கீழே இருந்து இந்த நிகழ்ச்சியை கோஆர்டினேட் பண்ணவங்க எல்லாம் இப்பொழுது வந்துட்டு விசாரணைக்கு ஆஜராகி இருக்கிறாங்க. இன்னும் விஜய் விசாரணைக்கு கண்டிப்பாக சிபிஐ அழைக்கும். அதே போல செந்தில் பாலாஜியும் சிபிஐ அழைக்கும். செந்தில் பாலாஜி மட்டும் இல்லை, ஏடிஜிபியும் வந்துட்டு கண்டிப்பாக சிபிஐயினுடைய விசாரணைக்கு உட்படுவார். இதுவெல்லாம் நடந்து முடியும் பொழுதுதான் இதனுடைய உண்மைத்தன்மை கண்டிப்பா வெளியே வரும். இந்த வழக்கில் விஜய் குற்றவாளியாக இருந்தாலும், சி டி நிர்மல்குமார் குற்றவாளியாக இருந்தாலும், மதியழகன் குற்றவாளியாக இருந்தாலும், செந்தில் பாலாஜி குற்றவாளியாக இருந்தாலும், ஏடிஜிபி குற்றவாளியாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் இவர்கள் கண்டிப்பாக தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர்கள். ஏன்னா இது வந்துட்டு அவ்வளவு பெரிய சாதாரண விஷயம் அல்ல. எதையுமே அறியாத அப்பாவிகள் நாற்பத்தி ஒரு பேரினுடைய உயிரை அவ்வளவு சாதாரணமாக எடுத்துவிட்டு அரசு பத்து லட்சம், விஜய் இருபது லட்சம் கொடுத்து அந்த சம்பவத்தை அப்படியே முடித்து விடலாம் என்று இவர்கள் சேர்ந்து நடத்திய இந்த நாடகத்திற்கு எந்த ஒரு பாவச் செயலுக்குமே ஈடுபடாத உயிர் துறந்த அந்த உயிர்களுக்கு கண்டிப்பாக இங்க நீதி கிடைக்கணும், நீதி கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். அதனாலதான் இந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். அன்பு உறவுகளே, தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்யுங்க. தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.